அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 exam எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்ட் ஏவில் தமிழ் தகுதி தேர்வில் நமக்கு 30 வினாக்கள் கேட்பாங்க. 30 நிமிடங்கள் கூடுதலாக நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 3.5 மணி நேரம் வந்து தேர்வு. நம்ம இந்த 30 நிமிடங்களுக்குள்ளார தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 30 வினாக்களுக்கு வந்து எப்படி விடையளிக்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நமக்கு கொஷின் புக்லெட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்ட் ஏ தான் கொடுத்துருப்பாங்க. வினா எண் 1லிருந்து வினா எண் 30 வரைக்கும் தமிழ் தகுதி தேர்வு. உங்களுடைய OMR ஷீட்லேயுமே பார்ட் ஏன்னு கொடுத்து 1லேருந்து 30 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. 1ல் பார்த்தீங்கன்னா ABCD 4 விடைகளில் எந்த விடையோ நம்ம வந்து சரியான விடையை வந்து தேர்வு செஞ்சு அதை மட்டும் நம்ம ஷேர் பண்ணணும். OMR அடிப்படையில் தான் இந்த தேர்வு வந்து நடைபெற போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நமக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு எல்லாருமே அரை மணி நேரத்துக்குள்ளார முடிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். ஏன்னா முதன்முறையாக தமிழ் தகுதி தேர்வு வந்து கொண்டு வரும்போது நம்ம இப்போ தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் வந்து எந்த விதமான பிளான் இல்லாமல் போய் தேர்வு எழுதும்போது 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு தேர்ச்சியும் பெற்றுட்டாங்க, நல்ல மார்க்கும் வாங்கியிருந்தாங்க. ஆனால் அவங்களால அவங்களுடைய மேஜர் பார்ட், அதாவது பார்ட் பியில் வந்து சரியான முறையில் விடையளிக்க முடியல. காரணம் நமக்கு இந்த 3.5 மணி நேரம் வந்து டைம் வந்து பத்தலை. ஏன்னா இதுக்கே தான் அவங்க வந்து 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் எடுத்துக்கிட்டதால அவங்களால மொத்தமாக அந்த நேர மேலாண்மை வந்து செய்ய முடியல. காரணம் அவங்க ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லாமல் தேர்வு எழுத போனதான் அதுக்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்தது. அதை வந்து நீங்கள் ஒருபோதும் செய்யவே கூடாது. முடிந்த அளவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே நம்ம இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான அந்த 30 வினாக்களுக்கு வந்து ஷேர் பண்ணி கண்டிப்பாக முடிச்சிடணும். முடிந்த அளவுக்கு 20 to 25 நிமிடங்களுக்கு உள்ளார அந்த 30 வினாக்களுக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நமக்கு வினா எண் 1லிருந்து வினா எண் 20 வரைக்கும் 2 மார்க் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அப்ஜெக்டிவ் டைப்பு தான், நீங்கள் ஷேர் பண்ண தான் போகிறீங்க. ஒரு கேள்விக்கு 2 மார்க் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியணும். வினா எண் 1லிருந்து வினா எண் 20 வரைக்கும் அந்த 20 வினாக்களில் பார்த்தீங்கன்னா ஹையர் ஆர்டர் திங்கிங், அதாவது ஒரு கடினமான வினாக்கள்னு பார்த்தோம்னா ஒரு 4 வினாக்கள் இருக்கலாம். அடுத்து மிடில் ஆர்டர் திங்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வினாக்கள் இருக்கும். லோ ஆர்டர் திங்கிங் மிக எளிமையான வினாக்கள் பார்த்தீங்கன்னா அந்த 20 2 மார்க் கொஷினில் நமக்கு கட்டாயமாக 8 வினாக்கள் வந்து எல்லாருக்குமே தெரியக்கூடிய வகையில் தான் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அதில் வந்து நமக்கு தெரிந்த வினாக்களில் தவறாக ஆன்சர் பண்ணவே கூடாது. சரிங்களா? 20 2 மார்க்கில் கட்டாயமாக 5லிருந்து 8 வினாக்கள் வந்து எல்லாருக்குமே விடை தெரியக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் மொதல் 20 வினாக்களுமே ஒரு கேள்விக்கு நம்ம சரியாக ஆன்சர் ஷேர் பண்ணிட்டோம்னா 2 மார்க் உண்டு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதே போல் கேள்வி எண் 21லேருந்து கேள்வி எண் 30 வரைக்கும் ஒரு கேள்விக்கு 1 மார்க்கு தான் அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ இலக்கணம் சார்ந்த வினாக்கள் கேட்கும்போது அது விதிமுறைகள் தெரிந்ததுன்னா நம்ம உடனே ஆன்சர் பண்ணிடலாம். இல்லை நம்மளாக யோசித்து பார்க்கும்போது ஒரு கேள்விக்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா 5லிருந்து 7 நிமிடங்கள் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. அவ்வளோ நிமிடங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே சரியான முறையில் அமையவே அமையாது. அதனால் நேர மேலாண்மை அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரியக்கூடிய வினாக்கள் அந்த 30 வினாக்களில் நிச்சயமாக ஒரு நமக்கு எலிஜிபிலிட்டி மார்க் வாங்குகிற அளவுக்கு தேர்வு எழுதக்கூடிய எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஆனால் நம்ம வந்து பதற்றம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் கான்ஃபிடென்ட்டோட எக்ஸாம் எழுதணுன்னா ஈஸியாக 20 நிமிஷத்துலேயே நம்ம இந்த 30 வினாக்களுக்குமே ஷேர் பண்ண முடியும். அதனால் இலக்கணம் சார்ந்த பகுதிகளை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிங்க. இப்போ உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பண்பு தொகையா பிரித்து பார்த்தால் மை விகுதி வரும், வினைத்தொகையா முக்காலத்தை உணர்த்தி வரும். ஒரு சில வார்த்தைகளை பார்த்தாலே நமக்கு தான் தெரியும்ல. கடைசியில் தல் இல்லுன்னு முடிஞ்சாலே தொழிற்பெயர், அர் முடிஞ்சால் வினையாளனையும் பெயர். அதே மாதிரிலாம் மிக எளிமையான ஷார்ட்கட்டில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ஓமை தொகை அப்படின்னா ஓமை தொகைன்னா இடையில இந்த போல மற்றதெல்லாம் மறைந்து வரும். உம்மை தொகையாக இருக்கட்டும், எண்ணும்மை, இதெல்லாம் நமக்கு எல்லாம் அடிப்படையாகவே தெரியும். கடைசியில் வந்து ஈ ஊன்னு முடிஞ்சால் அது வந்து வினையச்சம் நமக்கு தெரியும். கடைசியில் ஆ முடிஞ்சால் பெயரெச்சம். இதெல்லாம் அடிப்படை. இது நம்ம இலக்கணம் வந்து நன்கு தெரிந்திருந்தாலே நான் சொன்ன இந்த எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எல்லாராலுமே தேர்வு எழுதக்கூடிய எல்லாராலுமே இந்த எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அதே போல் இப்போ நிறைய பேருக்கு என்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா, என்ன புக்கு படிக்கிறது, 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தை மட்டும் படித்தா போதுமான்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இது வரைக்கும் டிஆர்பியால் நடத்தப்பட்ட எல்லா தமிழ் தகுதி தேர்வுமே 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து தான் 99% வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தை பயிற்சி செய்தாலே போதுமானது. அது நீங்கள் முதன்முறையாக நடத்தப்பட்ட பிஇஓ எக்ஸாமாக இருக்கட்டும், பிடிபிஆர்டி, எஸ்ஜிடி எக்ஸாம், அதன் பிறகு இப்போ சமீபத்தில் நடைபெற்று முடிந்த அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 99% வினாக்கள் எல்லாமே 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் தெளிவாக மீண்டும் சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு படிக்கணுமா இல்லை நியூ புக்கு படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்கள் நம்மளுக்குள்ளார இருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம் வந்து நமக்கு யாருக்குமே தெரியாது.
வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே என்ன கொடுத்துருந்தாங்களோ அதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் பசங்களுக்கு 11th government ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், இல்லை அப்ரூவல் வாங்கின எல்லா ஸ்கூலுமே பார்த்தீங்கன்னா 11th படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தமிழ் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன், அதாவது TTSC அப்படிங்கிறது 2024 ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி நடத்துனாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து மட்டும்தான் வினாக்கள் கேட்பாங்க. அது 1500 பேர் வந்து தேர்வு செய்து அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. நான் ஏன் அதை வந்து இந்த டைமில் சொல்லிக்க விரும்புகிறேன்னா, இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஓல்டு புக்கு என்ன இருந்ததோ அதிலிருந்தால் வினாக்கள் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வருடத்துக்கான TTSC Tamil talent search examination வந்து வர சனிக்கிழமை வந்து நடக்க இருக்குது. 11/10/2025 அன்று நடைபெற உள்ளது. இந்த தேர்விற்கு அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா இந்த பசங்க வந்து 10th வந்து என்ன படிச்சிருந்தாங்களோ அதிலிருந்து தான் வினாக்கள் கேட்கணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. இவங்க இப்போ வந்து 10th வந்து ஓல்டு புக்கில் படிச்சிருந்தாங்க. இப்போ 11th படிக்கிற பசங்க இப்போ வந்து 10th வந்து புக்கு வந்து புதிதாக இருக்கிறதால அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் புதிய பாடப்புத்தகத்தையே பயிற்சி செய்யுங்க, ஆனால் நீங்கள் படிக்கும்போது இப்போ இல்லாத டாப்பிக்லாம் இப்போ ஒரு சில டாப்பிக்லாம் இருக்குது, அதிலிருந்து நான் உங்களுக்கு வந்து வினாக்கள் கேட்க மாட்டோம், அதனால் புதிய பாட புத்தகத்தை வந்து தயார் செய்யணும் அப்படிங்கிறத எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருந்தாங்க. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நீங்கள் ஓல்டு புக்கையும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்க்கணுன்னாலும் பார்த்துக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடப்புத்தகத்தை பார்த்தாலுமே நமக்கு வந்து போதுமானது தான். சரிங்களா? ஓல்டு புக்கை பார்த்தாலே போதும். அப்படி இல்லைனாலும் ஒரு சில டாபிக் வந்து அடிஷ்னலாக நமக்கு ஆடாக இருந்துன்னா பார்த்துக்குங்க. தமிழ் தகுதி தேர்வுக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிறது போல் தனியாக உட்காந்து ஒரு மணி நேரம் நம்ம கவனச்சிதறல் இல்லாமல் இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். நிறைய நேரங்களை நம்ம எடுத்துக்கவே தேவையில்லை. ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் படித்து முடிச்சிருப்பீங்க. ஃபைனலாக ஒரு ரீகால் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தனியாக உட்காந்து கவனச்சிதறல் இல்லாமல் புக்கை வந்து ஒரு முறை வந்து பாருங்கள். ஏற்கனவே நடைபெற்ற TRBL நடத்தப்பட்ட எல்லா வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம சேனல்லே கொடுத்துருக்கோம். நிறைய சேனல்லுமே எல்லா வீடியோஸுமே கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த TTSCன்னு ஒரு எக்ஸாம் சொன்னேன், தமிழ் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன். அது அந்த போன வருஷம் நடந்த கொஷின் பேப்பர் 100 வினாக்கள், அதில் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து அதிலே மார்க் பண்ணியிருப்பாங்க. ஃபைனல் ஆன்சர் கீயும் நான் கீழே உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டுக்குமான லிங்க் வந்து நான் கொடுத்துட்றேன். அது தேவைன்னா மட்டும் பார்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம். அது தேவையில்லாமல் இந்த நேரத்தில் பார்த்து குழம்பிக்க வேணாம். ஏன்னா நான் கொடுக்க வேணாம்னு தான் நினச்சேன். சரி, பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது அதிலிருந்து வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதால அதை நான் கொடுக்குறேன். அதே போல் சனிக்கிழமை வந்து இந்த வருடத்திற்கான தேர்வு நடைபெற உள்ளது. அந்த வினாக்கள் 100 வினாக்கள் இருந்தால் கூட நான் அன்னைக்கே கூட அப்லோடு பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ணுறேன். நம்ம முடிந்த அளவுக்கு தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி மட்டும்தான் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சிருக்கணும். நீண்ட நேரங்கள் இதில் எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு எடுத்த உடனே வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் இருக்கும்போது டென்ஷன் ஆகக்கூடாது. அதாவது ஏன்னா ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கக்குள்ளே தெரியல அப்படின்னா டென்ஷன் ஆகக்கூடாது. கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. உங்களுக்கு பின்னாடி தெரிஞ்ச வினாக்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம வந்து ஏதோ 1-2 வினாக்களை பார்த்துட்டு உடனே வந்து டென்ஷன் ஆகிறது, பதற்றம் அடைஞ்சிட்டோன்னா சரியான முறையில் நம்ம தேர்வு எழுதவே முடியாது. அதனால கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுங்கிறது எல்லாராலுமே மினிமம் பாஸ் மார்க் வந்து வாங்க முடியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த 30 நிமிடங்களுக்குள்ளார 30 வினாக்களை வந்து ஷேர் பண்ணி முடிக்கணும். மொதல் 20 வினாக்களும் ஒரு கேள்விக்கு 2 மார்க் அப்படிங்கிறதையும் நம்ம கவனமாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா 2 மார்க் கொஷின் நம்ம வந்து கேள்வியே படித்து பார்க்க மாட்டோம், ஏதோ ஒரு ஆன்சர் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். ஆனால் 1 மார்க் கொஷினில் பார்த்தா ரொம்ப நீண்ட நேரங்கள் நம்ம வந்து எடுத்துப்போம். அதெல்லாம் அந்த திட்டமிடுதல் இல்லாத இருந்தால் இதெல்லாம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்ல, முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டுக்கிட்டோன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டுட்டோன்னா எந்த தவறுமே இல்லாமல் நம்ம என்னென்னலாம் நினச்சோமோ அது எல்லாமே தேர்வில் வந்து நம்மளால் செயல்படுத்த முடியும். அதே போல் இந்த பொறுத்துக சார்ந்து கண்டிப்பாக மிக எளிமையான வினாக்கள்லாம் நிறைய வரும். உங்களுக்கு அந்த பொருத்துகளை என்ன எதுக்கு வந்து விடை தெரியுமோ அதை மட்டும் பொருத்தி பார்த்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். பொருத்துகளை மிக எளிமையாக தான் கேட்பாங்க. அதனால் கவனச்சிதறல் இல்லாமல் அவசரப்பட்டு விடையளிச்சிடாதீங்க. மிக எளிமையாக தான் வினாக்கள் இருக்கும். நான் தொடர்ந்து சொல்கிறேன், இந்த 20 2 மார்க்கில் குறைந்தது 5லிருந்து 8 வினாக்கள் வந்து எல்லாருக்குமே தெரியக்கூடிய வகையில் தான் வினாக்கள் இருக்கும். அதனால் மிக கவனமாக இருங்க, முன்கூட்டியே திட்டமிட்டுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து ஒரு 30க்கு குறையாமல் எல்லாராலையுமே மார்க் வாங்க முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.